அகம் புறம் அப்படின்னு வந்து ரெண்டு இருக்கு. அகத்துக்கும் புறத்துக்கும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா அகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தான், தனது, தனது குடும்பம், தனது குழந்தைகள் அப்படின்னு வாழ்றவங்க எல்லாருமே அந்த அகத்துல வருவாங்க. புறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்படின்னா மற்றவர்கள், பிறர்கள், நாடு, நாட்டு மக்கள், இவங்களுக்காக வாழ்றவங்க எல்லாருமே வந்து என்னன்னா புறத்துல வாழ்றாங்க. இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அகத்தை வாழ்றவங்க எல்லாருமே சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து மற்றவங்கள பத்தி கவலை கிடையாது அவங்களுக்கு. ஆனா புறத்துல வாழ்றவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்காகவும் நாட்டு மக்கள், அப்பா அம்மா இவங்களுக்காக வாழணும்னு சொல்லி வாழ்றவங்க எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை என்ன சொல்றாங்கன்னா இதையே வந்து பேஸ் பண்ணி அகநானூறு புகனா புறநானூறு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அகநானூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த காதல், கல்யாணம் இதை பத்தி சொல்றது எல்லாமே அகநானூறுல வரும். புறநானூறுனா போர், இதை பத்தி சொல்றது வந்து வரும். எதுல வரும்னா புறநானூறுல வரும். போர் இதெல்லாம் வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை ரெண்டா பிரிக்கலாம். அகன் புறம் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். அகம்ன்றது தான், தனது, தனது குடும்பம் வாழ்றவங்க எல்லாருமே சந்தோஷமா தான் இருப்பான். ஏன்னா அவன் தனக்காகவும் தனது மனைவிக்காகவும் தனது குழந்தைக்காகவும் தனது கணவருக்காகவும் வாழ்றவங்க. அவங்க வந்து ஏன்னா மற்றவங்க விஷயத்துல தலையிட மாட்டாங்க. ஆனா வந்து ம புறத்துல வாழ்றவங்க எல்லாருமே வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அப்பா அம்மாக்காக வாழ்வாங்க, அம்மாக்காக வாழ்வாங்க, அண்ணன் தம்பிக்காக வாழ்வாங்க, சகோதர சகோதரிகளுக்காக வாழ்வாங்க. அப்படின்னும் போது பிறருக்காக வாழ்றவங்க எப்பவுமே வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. இதை சொல்றது தான் வந்து புறம். நீங்க பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொருத்தரும் வந்து சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா அகத்துல வாழ்றவங்க நம்ம அகத்துல வாழ்றோமா இல்ல புறத்துல வாழ்றோமான்றது ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்த்தாலே அதை நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம புறத்துல வாழ்றோம் நஷ்டம், நம்ம வந்து சந்தோஷத்துல இருக்கிறோம் அப்படின்னா அவங்க அகத்துல வாழ்றாங்கன்றத நம்மளே தீர்மானமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து அகத்துல வாழ்றதுனால எந்த ஒரு பெருமையும் இல்லை. உலக வரலாற்றை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலக வரலாற்றுல சாதனை படைச்சவங்க, வரலாற்றுல நின்னவங்க எல்லாமே அகத்துல வாழ்ந்தவங்க கிடையவே கிடையாது. புறத்துல வாழ்ந்தவங்க மட்டும்தான் வரலாற்றை படைச்சிருக்காங்க, வரலாற்றுல நின்று இருக்காங்க, சரித்திரம் படைச்சிருக்காங்க. அவங்க மட்டும்தான் வந்து அவங்க இறந்த பிறகு அவங்களுடைய வரலாறு சரித்திரமா படைச்சிருக்குன்னா புறத்துல வாழ்றாங்க. ஆனா அவங்க கஷ்டப்பட்டாலும் அவங்களுடைய வரலாறு மக்கள் மனசுல நின்று இருக்கு. ஆனா அகத்துல வாழ்றவங்க தான் தனது குடும்பம்னு வாழ்ந்து அவங்க வந்து சாதாரணமா இறந்து செத்துட்டாங்க, அவ்வளவுதான். அதனால எல்லாருமே அகத்துல வாழ்றவங்கள பார்த்து நாமளும் அப்படி வாழணும்னு நினைக்காம புறத்துல வாழ்றவங்கள பார்த்து மற்றவங்களுக்காகவும் அம்மா அப்பா அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் நாடு நாட்டு மக்கள் வாழும்போது நாமும் நம்மளுடைய குடும்பமும் எல்லாமே நல்லா இருக்கும், உலகமும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வாழணும் அப்படின்றத நாம மனசுல நிறுத்த வேண்டும்.